இன்றைய உணவு. காற்று விரும்பிய திசையில் வீசுகிறது, அதன் ஓசை உமக்கு கேட்கிறது. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்றும் எங்கு செல்கிறது என்றும் உமக்கு தெரியாது. தூய ஆவியால் பிறந்த அனைவருக்கும் இது பொருந்தும் என்றார் இயேசு. யோவான் நற்செய்தி அதிகாரம் 3 அருள்வாக்கு 8. அன்பிற்குரியவர்களே, காற்று அடைக்கப்பட்ட பந்து உயரே மேலெழுந்து பறக்கிறது. காற்றில் கலந்துள்ள சுத்தமான உயிர்வழி காற்றே உயிர் வாழ்க்கைக்கு உகந்ததாய் இருக்கின்றது. கடல் பொங்கி எழ பலத்த சூறாவளி கரையை கடக்கிறது, அழிவை விளைவிக்கின்றது. அமைதியான தென்றல் காற்று இதமான உணர்வை தோற்றுவிக்கின்றது. பாலை நிலத்தில் மட்டும் ஏன் இந்த வெப்பக்காற்று என எண்ணியவாறே பயணப்பட்டான் பக்தன் ஒருவன். பயணத்தின் போது தான் கொண்டு வந்த தண்ணீரும் குறைந்தது, பின் காணாமல் போய்விட்டது. குடிக்கும் நீரிலும் உயிர் வழி எனப்படும் ஆக்சிஜன் உண்டு என அறியாமலே தாகம் தீர்த்து கொள்கிறோம். காற்று விரும்பிய திசையில் வீசலாம், அதன் ஓசை மட்டும் கேட்கலாம். அதன் பயன்பாடு அறிந்து இன்பமடைந்தோர் ஒரு சிலரே என சிந்தித்தவாறே தூய ஆவியாரை குறித்த எண்ணம் மேலோங்கிட சென்று கொண்டிருந்தவன் திடீரென குழியினுள் காலை விட்டான். குளிர்ச்சி தந்தது. வெப்பம் மிகுந்த மணல் மேட்டில் குளிர்ச்சியா என்றவாறை தோண்டி பார்த்தான். குளிர் நீரோடை கொப்பளித்து வெளியே வந்தது. தாகம் தீர்க்கும் ஜீவ நீரூற்று இதுதானோ என நினைத்தவனாய் அள்ளி குடித்தான். ஏனத்திலும் எடுத்து பத்திரப்படுத்தினான். காற்றில் கலந்துள்ள உயிர் வழி போல் உணர்வில் கலந்த தூய ஆவியானவரின் இயக்கமும் இப்படித்தான். அவரை கண்டுணர்ந்தவருக்கு வாழ்வளிக்கும், பிறரையும் வாழ வைக்கும் என அறிந்தவனாய் தன் நெஞ்சை தட்டி கொடுத்தான் பக்தன். தூய ஆவியால் பிறந்த இயேசுவை போல் நாம் பிறக்க முடியாது. தூய ஆவியானவரின் செயல்பாடுகளால் புது பிறப்பாகலாம் என மகிழ்ந்து பயணப்பட்டவனாய் ஆலயம் சென்றடைந்த பக்தன் கடவுளுக்கு நன்றி செலுத்தினான். காற்றின் போக்கையோ கருவுற்ற பெண்ணின் வயிற்றில் உயிர் வளரும் வகையையோ நீ அறிய முடியாது. அவ்வாறே அனைத்தையும் செய்கிற கடவுளின் செயல்களையும் உன்னால் அறிய முடியாது. சபை உரையாளர் நூல் அதிகாரம் 11 அருள்வாக்கு 5. இன்றைய நாள் இறை அருளால் புது பிறப்பாவதே புது முயற்சி என கொண்டு வெற்றி பெற அனைவருக்கும் இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.